வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒடுக்கப்பட்டோரின் புகலிடமாய், நோயாளிகளின் ஆரோக்கியமாய், நம்பிக்கை இழந்தோரின் இறுதி அடைக்கலமாய் விளங்கும் நம் வேளாங்கண்ணி அன்னையின் திரு சந்நிதியை நோக்கி திரும்புவோம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்போரின் வேதனை விவிலிய காலம் தொட்டே மிக பெரிய துயரமாக இருந்து வருகிறது. ஆபிரகாமுடன் இணைந்து வாழ்ந்த சாராள், அவருக்கு வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டன. ஆனால் முதுமையின் விளிம்பிலும் பிள்ளை இல்லை. சமூகத்தின் ஏளனம், உள்ளத்தின் தனிமை எவ்வளவு பாரம். ஆனால் நம் ஆண்டவர் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். ஆண்டவரால் ஆகாதது ஒன்றுண்டோ? நான் குறித்த காலத்தில் திரும்பி வருவேன். சாராள் மகனை பெறுவாள். சாராளின் வாழ்வில் நடந்தது போல சூழல் கைவிட்டாலும் நம்பிக்கை கைவிடாதவர்களுக்கு இறைவன் அற்புதங்களை செய்கிறார். அதே போல குழந்தை பாக்கியத்திற்காக கண்ணீரோடு காத்திருந்த அன்னாளின் கதையையும் நாம் மறக்கலாகாது. உள்ளம் நொறுங்கி அழுத அவள் ஆலயத்தில் தன் வேதனையை கொட்டி மன்றாடினாள். அவள் ஜெபத்தை கேட்ட இறைவன் சாமுவேலை அளித்தார். அன்பு தாயே மரியே, எங்கள் உள்ளம் இன்று அதே வேதனையோடும் அதே நம்பிக்கையோடும் உம்மை நாடி வருகிறது. குழந்தை இல்லாதோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அந்த வல்லமை உம்முடைய மகன் இயேசுவிடம் முழுமையாக உண்டு. உம்முடைய குரல் கேட்ட மாத்திரத்தில் யோவானும் அவர் கருவில் துள்ளியது போல எங்கள் ஜெபத்தின் குரல் உமது இதயத்தை தொட்ட மாத்திரத்தில் எங்கள் வேதனைகள் யாவும் ஆசீர்வாதமாக மலர செய்யும் வல்லமை உம்மிடம் உண்டு. உமது பரிந்துரையின்றி எங்கள் ஜெபங்கள் முழுமை அடையாது. எனவே இந்த ஆழமான விசுவாசத்துடனும் நம்பிக்கை அணையாத விளக்குடனும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் அனைவரின் உள்ள கொதிப்புகளையும் மருத்துவ செலவுகளின் பாரத்தையும் வேதனையையும் உம்முடைய தாய் உள்ளத்தில் அர்ப்பணிக்கின்றோம். நீர் எங்கள் கண்ணீரை துடைத்து அற்புதம் நடக்கும் நம்பிக்கையை எங்கள் இதயத்தில் விதைப்பீர் என்ற அசைக்க முடியாத விசுவாசத்துடன் முழங்காலிட்டு மன்றாடத் தொடங்குவோம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம்.
ஆரோக்கிய மாதாவே, நம்பிக்கையின் தாயே, எங்கள் வேளாங்கண்ணி அன்னையே, இன்று குழந்தைக்காக ஏங்கும் அனைத்து தம்பதியரின் சார்பாகவும் எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பாதங்களில் விழுகின்றோம். நீர் இயேசுவை பெற்றெடுத்த அந்த பேரின்ப பாக்கியத்தின் பெயராலும் மகனின் துணையால் எலிசபெத் அன்னைக்கு உதவி செய்த உம்முடைய தாய்மையின் நேசத்தின் பெயராலும் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டுகின்றோம். எங்களுக்காக பரிந்து பேச வேண்டுகின்றோம். தாயே, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் இவர்கள் ஏமாற்றத்திலும் சோகத்திலும் தனிமையிலும் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரையும் நீர் காண்கின்றீர். மருத்துவமனை கதவுகளிலும் ஜெப ஆலயங்களிலும் அவர்கள் சுமந்த வேதனை சிலுவையை உமது கைகளில் ஏந்திக் கொள்ளும். உமது வல்லமையால் அவர்களுடைய உடல் மற்றும் மனதிலுள்ள எல்லா தடைகளையும் பிணிகளையும் நீக்கி தாய்மையின் ஆசீர்வாதத்தை பெற அவர்களுக்கு வரமருள வேண்டுகின்றோம். அவர்களுக்கு நம்பிக்கையை தவிர வேறு துணையில்லை என்ற நிலையை மாற்றியருளும். சகல துக்கத்திலும் ஆறுதலான அன்னையே, சாராள், எலிசபெத் போன்றவர்களுக்கு நிகழ்ந்த அற்புதத்தை நினைவு கூர்ந்து அற்புதத்தின் கதவுகளை எங்கள் குடும்பங்களுக்காக திறக்க வேண்டும். எத்தனையோ பேர் உம்முடைய புனித திருத்தலத்தை நாடி வந்து குழந்தை பேற்றின் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். அதே இரக்கம், அதே அருள், அதே அற்புதம் இவர்களுக்கும் கிடைக்க செய்யும். இந்த ஜெபத்தின் முடிவில் இவர்கள் தங்கள் மடியில் குழந்தையை ஏந்தி கொண்டு உமக்கு நன்றி கூற ஒரு வாய்ப்பை கொடும். இயேசுவின் தாயே, தம்பதியர் தங்கள் வாழ்வில் பெறப்போகும் குழந்தையை உமக்குரியவர்களாக விசுவாசத்திலும் அன்பிலும் வளர்க்க வேண்டும் என்று உறுதி கொடுத்து உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறார்கள். நாங்கள் வேண்டுவது உம்முடைய தாய்மையின் ஆசீர்வாதமாகும். உமது நேசமிகு மகன் இயேசுவிடம் எங்கள் மனம் உருகிய மன்றாட்டை சமர்ப்பித்து விரைவில் எங்கள் கர்ப்பங்கள் திறக்கப்பட நீர் பரிந்து பேச வேண்டும். வேளாங்கண்ணி மாதாவே, கண்ணீரை துடைக்கும் கனிவான தாயே, எங்கள் குடும்பத்தின் கண்ணீரையும் துடைத்து குழந்தை பாக்கியத்தால் ஆசீர்வதிக்க வேண்டுகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். தூய ஆரோக்கிய மாதாவுக்கு நவநாள் ஜெபம். மகா பரிசுத்த கன்னிகையே, இயேசுவின் தாயாராக இருக்குமாறு நித்தியமாக பரிசுத்த பரம திரித்துவத்தால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே, கடவுளுடைய திருப்புதல்வன் உமது திரு உதிரத்தில் அவதாரமான போதும் 9 மாதம் அளவாய் அவரை உமது மாசணுகாத கருவிற் தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரின்பத்தை உமது ஏழை ஊழியனாகிய அடியேன் உமக்கு நினைவூட்டுகின்றேன். எனது அன்பினாலும் ஜெபங்களாலும் நீர் அப்போது அனுபவித்த இன்பத்தை மீண்டும் புதுப்பிக்கவும் கூடுமானால் அதிகரிக்கவும் விரும்புகிறேன். துன்பப்படுகிறவர்களுக்கு இரக்கமாயிருந்த அன்னையே, நீர் அப்போது அனுபவித்த அப்பெரும் மகிழ்ச்சியை கொண்டாடுபவர்களுக்கு நீர் வாக்களித்துள்ள விசேஷ உதவியையும் பாதுகாப்பையும் இந்த எனது துன்ப நேரத்தில் தந்தருளும். உமது தெய்வ புதல்வனுடைய அளவற்ற வல்லமையை நம்பிக்கொண்டு கேட்பவருக்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது பெரும் வல்லமை நிறைந்த மன்றாட்டுகளின் உறுதி கொண்டு இந்த நவநாளின் போது நான் செய்யும் ஜெபங்கள் கடவுளுடைய திரு சித்தத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பரிந்து பேசி அடைந்து தந்தருளும். நான் கேட்கும் மன்றாட்டுகள் கடவுளுடைய விருப்பத்திற்கு விரோதமாயிருந்தால் எனக்கு எவ்வரம் மிகவும் தேவையோ அதையே அடைந்து தந்தருளும். அவரவர்க்கு தேவையானதை உறுதியோடு கேட்கவும். தெய்வ தாயே, இப்போது உமக்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாள் ஜெபத்தை உம்மில் நான் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை காட்டுவதற்காகவே செய்கிறேன். மனித அவதாரத்தின் போது உமது நெஞ்சம் அடைந்த தெய்வீக மகிழ்ச்சியை நினைத்து அதற்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளையும் இப்போது நான் சொல்ல போகும் 9 அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபங்களையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். கடவுள் மாட்சிமை பெற்ற அன்னையே, அருள் நிறைந்தவள் என முதன் முதலில் அதிதூதன் கப்ரியேல் சொல்லும்போது கொண்டிருந்த பணிவு வணக்கத்துடன் நானும் இவ்வாழ்த்துதல்களை கூறுகிறேன், ஏற்றுக்கொள்ளும். நீர் அணிந்திருக்கும் முடியில் அவைகள் அத்தனையும் விண்மீன்கள் என துலங்குமாறு விரும்புகிறேன்.
வருந்துவோருக்கு ஆறுதலே, நான் உம்மிடம் இப்போது செய்த விண்ணப்பங்கள் நிறைவேறுமாறு உமக்கு வணக்கமாக இதுவரையில் பரிசுத்தவான்களால் செய்யப்பட்ட எல்லா புனித செயல்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். உமது திருப்புதல்வன் எங்கள் ஆண்டவர் இயேசுநாதருடைய திரு இருதயத்தில் பொங்கி வழியும் பேரின்பத்தையும் அது போன்ற உமது அன்பையும் பார்த்து ஏழையாம் எனது ஜெபத்தை ஏற்று என் மன்றாட்டை அடைந்து தந்தருளும் தாயே. ஆமீன். வேளாங்கண்ணி மாதாவுக்கு ஜெபம். கன்னி மரியே, ஆரோக்கிய அன்னையே, வேளாங்கண்ணியில் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவளே, எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும். உமது பேருதவியால் எண்ணற்ற பிணியாளிகள் நலமடைந்துள்ளனர். உமது வல்லமையும் தயவையும் நம்பிக்கொண்டு உம்மை நாடி வந்துள்ளோம். உம் திருமகனையும் உம்மையும் அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தருளும். எங்களில் ஆன்ம அருள் வாழ்வை வளப்படுத்தியருளும். உலக துன்பங்களாலும் மனவேதனைகளாலும் அல்லலுறுகின்றவர்களுக்கு அருகில் இருந்து உமது தாயன்புடன் ஆறுதல் அளியும். இறைவனின் திருவுள்ளத்திற்கு ஏற்புடையதானால் அத்தகைய துன்ப வேதனைகளினின்று எங்களை காத்தருளும். பாவ சேற்றில் சிக்குண்டவர்களை உமது அருள் நீரால் கழுவி புனிதராக்கியருளும். இதய தாழ்ச்சியும் சாந்தமுள்ள இறை மகனை ஈன்றெடுத்த தாயே, உமது உதவியை நாடியவர் எவராகிலும் உம்மால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே. எங்களுடைய துயர வேளையில் எங்களில் தஞ்சமாயிருப்பீர் என்று உறுதியாயிருக்கிறோம். ஏனெனில் எங்களுக்கு ஆறுதல் அளிக்க விரைந்திடும் விண்ணகத்தாய் நீரே. இம்மண்ணுலகத்தில் கசிந்த கண்களையும் அவற்றினின்று வழிந்தோடும் துன்பக் கண்ணீரையும் கண்டு இரக்கமுடன் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக. இறை மக்களுக்கெல்லாம் சகாயம் புரிந்து வரும் ஆரோக்கிய மாதாவே, நீர் எல்லாம் வல்ல இறைவன் கிறிஸ்துவின் அன்னையாகையால் எவ்வுதவியையும் எங்களுக்கு அடைந்து கொடுக்க கூடியவள் அன்றோ. எல்லா ஆபத்துகளினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். எங்களை பற்றியுள்ள தீமைகளை அகற்றியருளும். இறை அன்பில் வளர்ந்திட நலமும் வரமும் அருளும். இவ்வண்ணம் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு கூடி என்றென்றும் இறை புகழ் பாடி அவரை வாழ்த்துவோமாக. ஆமீன்.
தூய ஆரோக்கிய மாதாவுக்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. ஜென்ம மாசில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வலோகம் படைக்கும் முன்னே சர்வேஸ்வரனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சம்மனசுகள் சிருஷ்டிக்கப்பட்டவுடனே அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிங்கார தோப்பிலே ஆதி மனுஷனுக்கு அறிவிக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவ இருளை அகற்றுகிற ஞான பிரகாசமான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உதிக்கிற நட்சத்திரம் என்று தீர்க்க தரிசிகளால் உரைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகத்துக்கு பிரயோஜனம் வருத்துவிக்கிற மேகம் என்று சொல்லப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நன்மை தனத்துக்கு யோக்கியமான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களால் தூயவள் என்று உரைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அகங்காரமுள்ள பசாசின் தலையை மிதித்து தள்ளிய தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ராஜ்யமாண்ட 16 ராஜாக்களுடைய கோத்திரங்களுக்குள்ளே உயர்ந்த கோத்திரமான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகத்துவமான அன்னம்மாள் சுவக்கின் இடமாய் பிறந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வயசு காலமான தாய் தகப்பனிடத்தில் இருந்து பிறந்தவளான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர்கள் வேண்டுதலாலும் கொடுத்த தர்மங்களாலும் பிறந்தவளான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல சம்மனசுகள் புனிதர்களை பார்க்கிலும் அதிக பிரகாசத்தோடே பிறந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைக்கப்பட்ட வஸ்துகளை பார்க்க அதிக பக்தியோடே பிறந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மேலாங்கிஷத்துக்கும் கீழாங்கிஷத்துக்கும் எட்டாத பிரகாசத்துடனே பிறந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ இஷ்ட பிரசாத கொழுந்தான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ இஷ்ட பிரசாதமின்றி விசேஷ தேவ சம்பந்தம் அடைந்தவரான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரும வழியிலே சகல புனிதர்களை பார்க்க அதிக சாங்கோபாங்கமாக நடந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீர் பிறந்த உடனே மோட்ச பிரகாரம் அடைந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்முடைய பிறப்பை கொண்டு பரலோகதாருக்கு சந்தோஷம் வருவித்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மிகுந்த மகிமை உள்ள மரியா என்னும் நாமம் அடைந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 3 வயதிலே தேவாலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிமையாகிற புண்ணியத்தின் வழியில் முந்த நடந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியாஸ்திரி மடத்தில் இருக்கிற போது சகலருக்கும் நன்மாதிரிகையாய் நடந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரருடைய வினை அகற்றுகிற தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தயாபரியாகிய தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களுக்கும் மோட்ச முடியான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, பரிசுத்த கன்னிகையான புனித மரியம்மாளை சகல வரப்பிரசாதங்களினால் அலங்கரித்து உமது திருக்குமாரனை பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக ஏற்கனவே தெரிந்து கொண்டீரே. அந்த உத்தம நாயகி எங்களுக்காக கேட்கிற மன்றாட்டை நாங்கள் அடைந்து பஞ்சம், படை, சகல நோய் உபத்திரவங்களில் ஆரோக்கியமும் சந்தோஷமும் அடைந்து நல்வழியில் நடந்து மோட்ச முடிபெற கிருபை செய்தருளும். இந்த மன்றாட்டை இயேசு கிறிஸ்துநாதர் மூலமாய் தந்தருளும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். எங்கள் நம்பிக்கையின் ஒரே புகலிடமே வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதாவே, இன்று நாங்கள் கண்ணீரோடும் உடைந்த இதயத்தோடும் உம்முடைய சந்நிதியில் நிற்கின்றோம். பல வருட காத்திருப்பு, மருத்துவ சிகிச்சைகளின் தோல்விகள், உறவினர்கள் மற்றும் சமூகத்தின் ஏளனம் ஆகியவற்றால் எங்கள் அன்பு பிள்ளைகள் அடைந்திருக்கும் மனக்காயங்கள் மற்றும் நம்பிக்கை இழப்புகள் என்னும் சுமைகள் அனைத்தையும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். ஆண்டவரால் ஆகாதது ஒன்று உண்டோ என்ற உம் திருமகனின் வல்லமைக்கு நாங்கள் விசுவாசம் கொள்கின்றோம். இந்த விசுவாசத்தால் நீர் உம்முடைய கனிவான தாய் பாசத்தால் எங்களை தொட்டு குழந்தை பாக்கியத்திற்கு தடையாக இருக்கும் உடல் மனம் சார்ந்த தடைகள் மற்றும் பழைய பாவங்களின் பிணைப்புகள் ஆகிய பெரிய தடைகள் அனைத்தையும் நீக்கிவிட வேண்டுகின்றோம். அன்னாளின் கண்ணீரை கண்டது போல எங்களின் வேதனைக்கும் நீர் செவி சாய்த்து விரைவில் எங்கள் மடியில் குழந்தை தவழும் பாக்கியத்தையும் சுகப்பிரசவத்தையும் அளித்து எங்கள் குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியின் ஒளியால் நிறைவாக்குவீர் என்று முழுமையாக நம்புகின்றோம். கண்ணீரை துடைக்கும் கனிவான தாயே, எங்கள் துயரத்தை எங்கள் விசுவாசத்தின் வழியாக மகிழ்ச்சியாக மாற்றுவீர். ஆமீன்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் குடும்பங்களின் பாரங்கள் அனைத்தையும் உங்கள் வேதனையின் கண்ணீரையும் வேளாங்கண்ணி அன்னையின் காலடியில் ஒப்புக்கொடுங்கள். தூய தாயின் கரம் ஒருபோதும் வெறுமையாக திரும்பாது. நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருங்கள். உங்கள் மடியில் குழந்தை தவழும் அந்த ஆசீர்வாதமான நாள் வெகு தொலைவில் இல்லை. அற்புதங்களின் அன்னை நிச்சயமாக உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு பிள்ளை செல்வத்தை வழங்குவார். வேளாங்கண்ணி மாதாவே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். ஆமீன்.